மாவு பொம்மையை உங்களுடைய ஃபோட்டோ, துணி சம்மந்தப்பட்ட பொருளை வச்சு செய்வன தோஷம் செய்வாங்க. அதை கொண்டு போய் ஆற்றில் கரைச்சி விடுவாங்க. இதுக்கு மூலாதாரம் காரணமும் அதுக்குண்டான முறிவும் நீங்கள் பார்க்கலாம். நிறைய குடும்பங்களில் வந்து மாமியார் மருமகள் சண்டை நடைபெற்று கொண்டிருக்கும். மாமியார் பெருசா மருமகள் பெருசாங்கிற மாதிரி சண்டை சச்சரவுகள் வந்து ஒரு மந்திரவாதி அணுகி, ஒரு சூனிய தோஷக்காரன் அணுகி அவங்களுக்கு வந்து பில்லி சூனிய மாந்திரிக விளக்கெல்லாம் செய்வாங்க. மிளகாய் யாகம் குருதி பூஜை மூலியமாக உங்களுக்கு எந்த மாவு பொம்மை, பச்சரிசி மாவு பாவை கொண்டு உங்களுக்கு பூஜை செய்திருந்தாலும் இனி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். அதை முற்றிலும் அழித்து அம்பாள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையும் கொடுப்பாள். அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து மாவு பொம்மையை உங்களுடைய ஃபோட்டோ, துணி சம்மந்தப்பட்ட பொருளை வச்சு செய்வன தோஷம் செய்வாங்க. அதை கொண்டு போய் ஆற்றில் கரைச்சி விடுவாங்க. இதுக்கு மூலாதாரம் காரணமும் அதுக்குண்டான முறிவும் நீங்கள் பார்க்கலாம். நிறைய குடும்பங்களில் வந்து மாமியார் மருமகள் சண்டை நடைபெற்று கொண்டிருக்கும். மாமியார் பெருசா மருமகள் பெருசாங்கிற மாதிரி சண்டை சச்சரவுகள் வந்து ஒரு மந்திரவாதி அணுகி, ஒரு சூனிய தோஷக்காரன் அணுகி அவங்களுக்கு வந்து பில்லி சூனிய மாந்திரிக விளக்கெல்லாம் செய்வாங்க. அதே போல் குடும்பங்களை பார்க்குறப்ப நம்ம இஸ்லாமியர் குடும்பத்தில் பார்க்குறப்ப அதிகபட்சமாக 95% அவங்களுடைய மாமனார், மாமியார், நாத்தனார் இவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாமல் கருத்து வேறுபாடுகள் வந்து இவங்க வந்து ஒரு சில மந்திரவாதி அணுகி கெட்ட தீர்மானத்தை செய்கிறாங்க. அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து மாவு பொம்மையில் எந்த நபரும் அந்த நபரோட ஃபோட்டோவும் கருங்கோழி, ஈரல், ரத்தம் இவை விட்டு கெட்ட பிரயோகனம் செய்து அதில் பொம்மையில் ஊசியெல்லாம் குத்தி அவங்க ஃபோட்டோ மேலே ஊசியெல்லாம் குத்தி இன்னும் ஒரு சில மூலிகை வேரில் அந்த மந்திரவாச்சி செய்து அதை கொண்டு போய் ஓடுற தண்ணியில் விட்டுருவாங்க, அல்லது குளத்து தண்ணியில் விட்டுருவாங்க, அல்லது கிணற்று தண்ணியில் போட்டுருவாங்க. போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு செய்யப்பட்ட அந்த மாமியார் மருமகள் செய்தது அவங்களுக்கோ அல்லது மாமியாருக்கோ அந்த பெண்ணிற்காகப்பட்டது உடல் உபாதைகளை ஏற்படுத்தி அவங்களுடைய உடலாகப்பட்டது கட்டுக்குள்ளே போய் அப்படியே வந்து அவங்க முடங்கி போய் கிடப்பாங்க. எழுந்து கூட நடக்க முடியாது. அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு சிந்தை இல்லாமல், தெளிவு இல்லாமல் குழப்பத்திலே இருப்பாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் ஊசி, மாத்திரை, குளுக்கோஸ் இந்த மாதிரியே வந்து அவங்க லைஃபு ஃபுல்லாக வந்து மருத்துவமனையிலே கிடப்பாங்க. அப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது மூலியமாக பாதிக்கப்பட்ட எந்த அன்பர்களாக இருந்தாலும் சரி, எந்த சகோதரிகளாக இருந்தாலும் சரி, எந்த ஆண்களாக இருந்தாலும் சரி, இனி கவலை கொள்ள வேண்டாம். நமது ஆலயத்துக்கு வாங்க, நிச்சயமாக நமது அம்பாள் வந்து உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுப்பா. மிளகாய் யாகம் குருதி பூஜை மூலியமாக உங்களுக்கு எந்த மாவு பொம்மை, பச்சரிசி மாவு பாவை கொண்டு உங்களுக்கு பூஜை செய்திருந்தாலும் இனி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். அதை முற்றிலும் அழித்து அம்பாள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையும் நல்ல ஒரு தீர்க்கமான ஆயுளையும் அம்பாள் வந்து உங்களுக்கு கொடுப்பாள். அப்படி பார்க்குறப்ப அமாவாசைக்கு மிளகாய் யாகம் குருதி பூஜை நடைபெறும். இந்த மிளகாய் யாகம் குருதி பூஜைக்கு வந்து கலந்துக்குங்க.
நிச்சயமாக பிரசனம் மூலியமாகவும் பூஜை புனஸ்காரங்கள் மூலியமாக உங்களுக்கு சிறப்பு பூஜை செய்து நிச்சயமாக உங்களுக்கு தீர்த்து கொடுக்கப்படும். இனி கவலை கொள்ள வேண்டாம். மந்திரவாதியையும் செய்வன தோஷத்தையும் நம்பி இனி நீங்கள் கவலைப்பட்டது போதும். இனி தைரியமாக இருங்க. நிச்சயமாக வாங்க, உங்களுக்கு அம்பாள் வந்து உங்களுக்கு ஒரு தீர்வு கொடுத்து உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு திருப்பி கொடுப்பா. அம்மே நாராயணா.